ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் எவ்வளோ தான் வந்து நான் தனியாக வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் யாருமே புரிஞ்சிக்கவே மாட்றீங்க. ஹஸ்பண்டை பிரிஞ்சு வாழ்கிறது வந்து கஷ்டம்தான். ஆனால் வந்து நம்ம அவங்க கூட இருக்கிறது அதை விட கஷ்டம் அப்படின்னு இருக்கும்போது நம்ம கண்டிப்பாக பிரிஞ்சு தான் ஆகணும், சரிங்களா? அப்படி தான் நான் தைரியமாக ஒரு முடிவு எடுத்துகிட்டு வந்தேன். வந்ததுக்கப்புறம் இன்னும் எனக்கு எவ்வளோ பிரச்சனை ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு ஆறு ஏழு நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏழு நாளில் ஒரு பத்து இருபது நிமிஷம் கூட நிம்மதியாக இருக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ அவர் வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டேன்னா அவர் சூழ்ந்து இருக்க யாரும் என்னை டார்ச்சர் பண்ணக்கூடாது. அவர் உண்மையாக என்னை பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து என்னை எந்த டார்ச்சரும் என்னை பண்ணல. என் கூட நீ வந்து வாழணும் போகணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்லலை. போனால் போயிட்டு போ, அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி விட்டுட்டாங்க. நானுமே கம்ப்ளைண்ட் பண்ணி தான் வந்திருக்கேன். மேலே மேலே பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே வந்து நிறைய கடன் பிரச்சனை இருந்துச்சு, வீடு விற்கணும், இதை பற்றிலாம் நான் பேசி வீடியோ போட்டிருப்பேன், சரிங்களா? இப்போ அந்த மாதிரி எனக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் வந்து என்னை வந்து வந்துட்டே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அது ரொம்ப மன உளைச்சலாக ஆகுது. ரொம்ப அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க. இதெல்லாம் நான் எங்கள் அம்மாட்ட சொல்லி நான் ரொம்ப அழுதுருக்கேன். எங்கள் அம்மா ரொம்ப தொலைவில் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னால் வந்து இப்போ நேரில் போக முடியல, நான் ஹாஸ்டலில் இருக்கிறதால. எங்கள் அம்மா வந்து இப்போ ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க, நான் எல்லாரு கூடயும் நான் கும்பலாக உன்னை கூப்பிட்டு போய் நிற்க வச்சு நான் வந்து அறுத்து விட்டுருவேன்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். தாலியெல்லாம் அறுத்து விட்டுட்டு அறுத்து விட்டுருவேன் அப்படி சொல்லுவாங்க. என்னதான் நம்ம போலீஸில் பண்ணாலும் இப்போ சுற்றி இருக்கவங்களுக்கும் தெரியணும்ல, அதனால் அறுத்து விட்டுட்டு போலீஸில் நான் ஸ்ட்ராங்காக வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி பிரித்து கூப்பிட்டு வரேம்மா, அப்பா அம்மா கையெழுத்து போட்டு ஸ்ட்ராங்காக கூப்பிட்டு வரேன். எங்கள் ஹாஸ்டல்லேருந்து சம்பாதிச்சு குழந்தைங்களை பார்த்துக்கிட்டே ஒரு நாள் முடிஞ்ச அளவுக்கு பாரு, இல்லையா சாப்பிட முடியலையா நாங்கள் பெற்ற கடமைக்கு நாங்கள் வச்சு சாப்பாடு போட்டுக்கிறோம் அப்படி சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு என்ன தெரியுமா, அந்த வீடியோவை கண்டிப்பாக அந்த பழைய ஏரியாவில் இருக்கவங்க பார்ப்பீங்க. என்னை தயவு செஞ்சு டார்ச்சர் பண்ணாதீங்க, சரிங்களா? ஒருத்தங்க வேணான்னு விட்டுட்டு விலகி இருக்காங்கன்னா மேலும் மேலும் அவங்கள டார்ச்சர் பண்ணக்கூடாது. நீங்கள் பண்ண டார்ச்சராலே தான் நான் இப்படி வந்தேன்னா என்னன்னு கூட எனக்கு தெரியல. அவ்வளோ மனவேதனையில் இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் அழுவாமல் போராடி ஏதாவது நம்ம பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கேன். நான் ஒரு வேலைக்கு போயின்னு இருக்கேன், சரிங்களா? வேலைக்கு போகிற இடத்துலையோ நான் தங்குற இடத்துலையோ இல்லை நான் இருக்கிற இடத்துலையோ என்னை தேடி நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய அளவில் பாதிப்பு கண்டிப்பாக வரும். அதை நான் மிரட்டல் அப்படிலாம் சொல்லலை. ஏன்னா இப்போ புருஷன் கூட வாழ்ந்தாதான் அவனோட பிரச்சனையாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும் ஏற்றுக்க முடியும். புருஷன் கூட வாழாதப்ப எப்படி ஏற்றுக்க முடியும்? ம் இது நான் வாழணும், சரிங்களா? எனக்கு வயசாயிடுச்சு, கையில் ரெண்டு குழந்தையோட வந்திருக்கேன். அந்த குழந்தைங்களுக்கும் சேர்த்து நான் சாப்பாடு போடணும், எல்லாமே பண்ணணும், ஒரு பொம்பளையாக பண்ணணும். அது முடியாத காரியம்னு ஒன்றும் கிடையாது. நாலு வீட்டு பத்து பாத்திரம் விளக்குனா கூட நான் வந்து காப்பாற்றிட்டு போயிடுவேன். படித்த படிப்புக்கு தான் வேலைக்கு போகணுன்னு அவசியம் இல்லை. என் பிள்ளைங்களை பார்க்கறதுக்காக நான் போய் எங்கேயா பாத்திரம் விளக்கு கூட நான் வந்து அது கௌரவமான வேலை தான். பாத்திரம் விளக்குறது ஒன்றும் ரொம்ப அசிங்கமான வேலை தான் கிடையாது. ஏதோ ஒரு வேலை, கூலி வேலை செஞ்சு என் பிள்ளைங்களை நான் காப்பாற்றிக்குவேன். நீங்கள் இந்த மாதிரி எனக்கு வந்து மென்டல் டார்ச்சர் தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. யூடியூப்லேயும் மெசேஜ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, சரிங்களா? உங்களுக்காக தான் இப்போ நான் வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். யூடியூப் பத்தாதுன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அப்பா அம்மாவெல்லாம் போயிட்டு தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது எந்த விதத்தில் நான் எனக்கு தெரியல. எங்களை பெற்றதுக்காக அவங்க எவ்வளோதான் அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க.
எவ்வளோ ஒரு மனவேதனையில் எங்கள் குடும்பம் இருக்குது, என்ன நிலைமையில இருக்குது. இப்போ வந்து இது பெரிய லெவல் பிரச்சனை வந்து ஆக போகுது ஃப்ரெண்ட்ஸ். என்ன தெரியுமா, ஒன்று வக்கீல் மூலியமாவோ கோர்ட் மூலியமாவோ போலீஸ் மூலியமாவோ கண்டிப்பாக பிரச்சனை வந்து தொடர்ந்து போயிட்டு வந்துட்டு தான் இருக்க போகுது. அப்போ தான் ஒரு முடிவு வந்து இதுக்கு கிடைக்கும். நான் என்ன சொ சொல்கிறேன்னா, இப்போ இந்த வீடியோ பார்த்துருக்கீங்கல்ல, எல்லாருமே சொல்லுங்கள். இப்போ நான் அவர் கூட வாழ்ந்ததுன்னு அவர் பிரச்சனை ஏற்றுக்க முடியும். அவர் கூட வாழும்போது இப்போ யாரோ ஒருத்தவங்க வராங்க போகிறாங்கன்னா நான் அவங்க பொண்டாட்டியாக நான் என்ன சொல்லுவேன், சார் கொடுத்துருவாங்க சார், போயிடுவாங்க சார், அந்த மாதிரி சொல்லுவேன். அவருமே எல்லாருக்கிட்டையும் நேரம் கேட்டு தான் எல்லாமே பண்ணிட்டு இருந்தார். இன்னொன்று வீடு வந்து விற்றுன்னு இருக்காங்க, அதை வச்சு அவங்க கொடுக்க போகிறாங்க. அது எனக்கு சம்மந்தம் இல்லாது. நான் வந்ததுக்கு ரீசன் வந்து இருக்குது, அதை என்னால் வெளியே சொல்ல முடியல, சரிங்களா? நான் இந்த அளவுக்கு நான் வெளியே தைரியமாக வந்தேன்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. அது இப்போ என்னால் சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ். பிரச்சனை ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் நான் ஏன் அவ்வளோ தைரியமாக வெளியே வந்தேன், என்ன நடந்துச்சு அப்படின்றத கண்டிப்பாக சொல்லுவேன், சொல்லாமல் இருக்க மாட்டேன். அதுக்கு கொஞ்சம் எனக்கு டைம் வேணும், சரிங்களா? அது சொன்னதுக்கப்புறம் யாருமே எனக்கு எந்த ஃபோன் கால்ஸ் எதுவுமே பண்ணி டார்ச்சர் பண்ண மாட்டீங்க. நான் அவர் கூட வாழும்போது அவருடைய பிரச்சனையை ஏற்றுக்கிட்டா, அவர் கூட இப்போ நான் வாழலை, என்னால் ஏற்றுக்க முடியாது, இதுதான் என்னோட பதில், சரிங்களா? மீறி நீங்கள் என்னை ஏதாவது பண்ண டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நான் போலீஸ் மூலயமா மட்டும்தான் உங்களுக்கு பதில் சொல்லுவேன். வேறு எந்த மொபைல் மூலயமாவோ இல்லை நீங்கள் வந்து நேரில் வந்து பேசினாலோ எதுவுமே வந்து என்னால் பதில் பேச முடியாது. நான் அமைதியாக தான் இருப்பேன். ஏன்னா எங்கே பேசணுமோ அங்கே அது மூலயமா தான் பேச முடியும், சரிங்களா? இப்போ இன்கேஸ் நீங்கள் சொல்கிறீங்க, ஆ நான் ஃபஸ்ட் லைஃப் வந்து எனக்கு பிடிக்கலன்னு எவ்வளோ பேர் டிவோர்ஸ் பண்ணிட்டு போகிறாங்க, எனக்கு எப்படி டிவோர்ஸ் கிடைக்கும்? நான் ப்ராப்பர் ஒய்ஃபே கிடையாது. செகண்ட் ஒய்ஃப்ன்றது ஒரு ப்ராப்பர் ஒய்ஃபே கிடையாது. சரி, நாங்கள் ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சியாக பிறந்துட்டுமேனு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நாங்கள் வாழ்ந்துன்னு இருந்தோம். ஆனால் இப்போ அந்த வாழ்க்கையில் இருக்க கஷ்ட நஷ்டம் எல்லாம் தெரிஞ்சு யாராவது ஒருத்தர் விளங்குனா ஒருத்தர் நல்லா இருப்பாங்க அப்படின்ற ஒரு அபிப்பிராயம் எப் ரொம்ப நாளாகவே என் மனசில் இருந்துச்சு. ஆனால் திரும்ப திரும்ப எங்கள் அக்கா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், என் புருஷன் ஆசைப்பட்டுட்டான், நீ இருக்கணும், அவர் உன் மேலே பாசம் வச்சுட்டாரு, அன்பு வச்சுட்டாரு, இப்படியே தான் சொல்லுவாங்க. இன்னொன்று எங்கள் அக்கா வீட்டுக்காரர் என்ன தெரியுமா சொல்லுவார், எனக்கு நான் என் அப்பா அம்மா இல்லை, நான் ஒரு அனாதை, எனக்கு யாருமே இல்லை, உதவுறதுக்கு யாருமே இல்லை, அதனால தான் நான் இப்படி ஆயிட்டேன் போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்குமே தன்னை நம்பாமல் தன்னோட தன்னம்பிக்கையில் வாழாமல் இந்த மாதிரி எல்லாம் பேசும்போது எனக்கு வந்து வெறுப்புகள் தான் வந்து அதிகமாக நான் வந்து வெளியே போக ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் அந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர் ஒரு வார்த்தை ஈஸியாக சொல்லி சொல்லி ரொம்ப காயப்படுத்துறீங்க. என்ன தெரியுமா, சிம்பிளாக சொல்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ், நடிக்கிற இது பண்ணுற போகிறேன்னு. யாராலையும் இவ்வளோலாம் நடிக்க முடியாதுங்க. சினிமாலே கூட இவ்வளோ திரைக்கதை இவ்வளோ வசனம்லாம் எழுதியெல்லாம் பேசி நடிக்கவே முடியாது. உண்மையாக வீட்டில் நடந்தால் மட்டும்தான் அதை சொல்ல முடியும். இப்போ கூட நான் நேற்று போடல, முந்தா நேற்று வீடியோ போடல. நீங்கள் வீடியோ பேசுனது எதுக்குன்னு தெரியுமா?
அவ்வளோ ஃபோன் கால்ஸ் வருது. நான் உங்களுக்கு பயப்படணும்னு அவசியமே கிடையாது. என் மொபைல் நம்பர் நான் ஆன்லேயே வச்சுருக்கேன். அந்த ஒரு ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. நான் என்ன தப்பு பண்ணேன்? என்கிட்ட ஏதாவது கையெழுத்து வாங்கி போய் எல்லாத்தையும் கொடுத்துருக்கீங்களா? நான் கேட்குறேன். இல்லை என்கிட்ட கேட்டு கொடுத்தீங்களா? இவ்வளோ கொடுக்கணுமா அப்படின்னு என்கிட்ட கேட்டு கொடுத்துருக்கீங்களா? ஏதாவது என்ன இன்வால்வ் பண்ணியிருக்கீங்களா? அப்புறம் எதுக்கு என்கிட்ட கேட்குறீங்க? இதை தான் நான் கேட்குறேன். நியாயமாக தானே மக்களை கேட்குறேன் நான். என்கிட்ட வந்து இல்லைம்மா இவ்வளோ பணம் கேட்குறாங்க கொடுக்கலாமா, நீ சைன் போடுறியா, அவங்க ப்ரூஃப் தரியா, எதுவுமே பண்ணலை. மொபைலில் இப்போ இந்த மொபைலில் எனக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மொபைல் அவ்வளோ கடன் வாங்கி வச்சுருக்காங்க, அதெல்லாம் நான் அடைக்கணும் தெரியுங்களா? அடைக்காமல் ஒன்றும் பண்ண முடியாது. அது டேட்டெல்லாம் முடிஞ்சு போய் டெய்லி லீகல் நோட்டீஸ் உங்கள் அட்ரஸ்க்கு வரும் அப்படின்னு போட்டுட்டு இருக்காங்க. அது வந்து சிபில் ஸ்கோர் குறைஞ்சிரும். ஸோ பெருசாக அஃபெக்ட் ஆகாதுன்றதுக்காக நான் அதை மொத்தமாக டோட்டல் பண்ணி வச்சுருக்கேன். அதுவே எனக்கு ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் கடன் இருக்குது. இப்போ இன்னைக்கு அவங்க விட்டு வந்து கூட எனக்கு அந்த கடன் வந்து தொடருது. இப்போ இதோட நான் ஏதாவது முயற்சி பண்ணி இதெல்லாம் ஒழிச்சு கட்டிட்டேன்னா நான் கஞ்சோ கூழோ ஏதோ ஒன்று சாப்பிட்டு என் பிள்ளைங்களை நல்ல நிலைமைக்கு கண்டிப்பாக கொண்டு வருவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை அவங்களாம் பார்க்கணும். நான் வந்து இந்த மாதிரி அழுவாமல் சிரித்து வீடியோ போடணும் ஃப்ரெண்ட்ஸ். என் பசங்களை இப்படி வச்சிருக்க அப்படின்னு ஒரு வெறித்தனமாக வீடியோ போடணும் அது நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த சோஷியல் மீடியாலுமே எனக்கு கோழைங்க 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 நெகட்டிவாக இருக்குது இப்படி சொல்லி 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 நெகட்டிவாக இருக்கிற அன்றைக்கி நெகட்டிவாக தான் போடுவேன். பாசிட்டிவாக கண்டிப்பாக மாற முடியும். எவ்வளோ அழுதாலும் என் மனசில் அந்த பாசிட்டிவ் எனர்ஜி இருந்துக்கிட்டே தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இன்றைக்கி இங்கே வரைக்கும் வந்திருக்கு சரிங்களா? இந்த இடம் வரைக்கும் நான் வந்திருக்கேன்னா என் மனசில் இருந்த பாசிட்டிவ் எனர்ஜியால் தான் நான் வந்திருக்கேன். அது மூலயமா எப்படியாவது ஓடி உழைப்பேன், என் பிள்ளைங்களை கண்டிப்பாக காப்பாற்றுவேன். எனக்கு நம்பிக்கை இருக்குது. இதுதான் என்னோட பதில். நீங்கள் வந்து எது மூலயமாவும் என்னை தொடர்பு கொள்ள தயவு செஞ்சு முயற்சி பண்ணாதீங்க. நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்க எல்லாமே எனக்கு தெரியும், தெரியாமல் இருக்காது. வேறு பெருசாக எனக்கு பேசிக்க விருப்பம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோதான் என்னோடய ஸ்ட்ராங்கான முடிவு சரிங்களா? நான் வந்துட்டேன், பிரிஞ்சு வந்துட்டேன். எந்த டச்சப்லேயுமே இல்லை. அவங்களுமே போனவங்க போயிட்டு போட்டுன்னு தூக்கி போட்டாங்க. அவரு அவரை நீங்கள் எப்படி கான்டாக்ட் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது. நான் இன்னிய வரைக்கும் அவங்க எங்கே இருக்காங்க ஏது இருக்காங்க எதுவுமே விசாரிக்க கூட இல்லை. அவ்வளோ மைண்டு ப்ரெஷரில் இருந்து தூக்கி போட்டு வந்திருக்கேன் சரிங்களா? என்னால் அவமானப்பட முடியாது, அசிங்கப்பட முடியாது. இதுதான் என்னுடைய மெயினான ரீசன். பத்து வருஷமாக அசிங்கப்பட்டுட்டேன். திரும்ப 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 அந்த அசிங்கம்லாம் கூட பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. அது வந்து பேசக்கூடாது. பேசினா வீடியோவில் ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி கொடுத்துட்றாங்க யூடியூப்பில். அதனால தான் நான் ஓப்பனாக பேசல. லைசன்ஸ் வாங்கினதுக்கப்புறம் யூடியூப்பில் கண்டிப்பாக அதை பற்றி நான் பேசி டீட்டெயிலாக வீடியோ போடுவேன். ஒருத்தவங்க குடும்பத்தில் இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது எப்படி வந்து சுற்றி இருக்கவங்க இப்படிலாம் டார்ச்சர் கொடுப்பாங்க, அவங்க மனநலம் எப்படி பாதிக்கப்படும், நான் கண்டிப்பாக வீடியோ போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ்.